அனைவருக்கும் வணக்கம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு, எம் பெருமானின் புகழ் பாடும் மாநாடு. இந்த மாநாட்டை காண்பதற்கென்றே 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பழனியில் இன்று தஞ்சம் புகுந்துள்ளனர். ஒரு திராவிட இயக்கம் நடத்தி கொண்டிருக்கும் மாநாடு. ஒரு திராவிட இயக்கம் கடவுளுக்கு எதிரானவர்கள் என்பதை கட்டியமைத்ததை தும்சம் செய்யும் மாநாடு. நாங்கள் கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல, கடவுளின் பெயரால் சொல்லப்படும் மூட நம்பிக்கைகளுக்கு மட்டுமே எதிரானவர்கள் என்பதை மெய்ப்பிக்கும் மாநாடு. இந்த திராவிட அரசாங்கத்தின் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலுடன் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் மிக அற்புதமாக கட்டமைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாநாடை உலகமே எதிர்பார்த்து இந்த 2 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முருக பக்தர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்துமே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டில் என்று புகழாரம் பூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை எப்படி கட்டமைத்தார் அண்ணன் சேகர்பாபு? தமிழகம் மட்டுமல்லாமல் உலகளவில் உள்ள தமிழ் முருக பக்தர்கள் அனைவருமே பழனியில் தஞ்சம் கொண்டுள்ளார்கள். முருகா முருகா எம் முருகா, உன்னை காண பல கோடி கண்கள் வேண்டும் ஐயா என்ற வாக்குக்கு இணை சேர்க்கும் அளவுக்கு பல கோடி நபர்களின் பார்வை இன்று பழனியில் பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி சிறப்பான ஒரு மாநாட்டை செயல்படுத்தி கொண்டிருக்கும் எங்கள் தமிழக அரசிற்கு முருக பக்தர்கள் சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி. வாய் அருள்வாய் உழவாய் இளதாய் மறுவாய் மலர்தாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஐயா முருகனின் ஒவ்வொரு தோற்றச் செயல்களும் கடவுள்களின் சிலைகளும் அவ்வளவு நேர்த்தியாக அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கூடாரங்களிலும் ஆன்மீகத்தின் அலை மிக அற்புதமாக வீசிக்கொண்டிருக்கிறது. வானளாவிய தோற்றத்துடன் அங்கே காணப்படும் தெய்வங்களின் கண்களை காணும் போது ஆனந்த கண்ணீர் வருகிறது. முருக பக்தர்கள் அனைவருக்குமே சிறப்பான உணவும் அருமையாக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கவுண்டர்களும் அவ்வளவு பாதுகாப்புடனும் வரும் அனைவரும் நிம்மதியாக உணவருந்தி செல்லும் அளவுக்கு மிக சிறப்பாக இந்த மாநாட்டை கட்டமைத்திருக்கிறார்கள். இதோ தமிழகத்தில் உள்ள அத்துணை முருகர் பக்த சங்கங்களும் அங்கே களம் கண்டு தங்களுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவரும் குழுக்கள் குழுக்களாக பிரிந்து மிக அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் சிலர் சொல்லும் கருத்தை நாம் கேட்போம்.
தமிழக அரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக பழனியிலே நடக்கக்கூடிய இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மாநாட்டில் எங்களது ஆறுபடை முருகர் பக்தர்கள் சேவா சங்கத்தின் சார்பில் அன்னம்பாளிப்பு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முருகன் அடியார்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பிரிவாக பிரித்து மருத்துவத்திற்கும் அன்னபாளிப்புக்கும் கவுண்டர்களை பிரித்து கவுண்டர் 1, கவுண்டர் 2, கவுண்டர் 3 என்று மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது இந்து சமய அறநிலைத்துறை. மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் மிக நேர்த்தியாக இந்த மாநாட்டை கையாண்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்று நாளை நடக்கக்கூடிய இந்த மாநாட்டிற்கு தமிழக மக்கள் மட்டுமின்றி வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு எங்கள் அறுபடை முருகர் பக்தர்கள் சார்பாக உங்களை இருக்கரம் கூப்பி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் வருக வருக வருக.
உணவுகள் ஒவ்வொன்றும் தூய்மையாகவும் தனித்துவமாகவும் இருக்கிறது. அந்த உணவு பட்டியலை நாம் வாசிக்க அவ்வளவு நேரமாகும். சுமார் 3 லட்சம் பேருக்கு மதிய உணவு தயாராகுகிறது. தமிழகத்தில் மட்டுமில்லாமல் உலகளாவிய முருக பக்தர்கள் அங்கே சேவையில் இறங்கியிருக்கிறார்கள். இதில் Tamilnadu முருக பக்தர் சேவா சங்கத்தின் மாநில தலைவர் வேல்முருகன் அவர்கள் தங்களுடைய குழுக்களுடன் எவ்வளவு அற்புதமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். பழனி ஆண்டவனின் உணவு பட்டியலோ அலாதி ருசி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாமி, நாங்கள் தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்குலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய டீம் வந்து ஆறுபடை முருக பக்தர்கள் சேவா சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமில் சுமார் 3000 நபர்கள் வந்து பயணிக்கிறாங்க. நாங்கள் இந்த மாநாட்டுக்கு வந்து சேவகர்களாக வந்தோம். மிக சிறப்பான ஒரு முறையில் எல்லா மக்களுக்கும் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தொண்டு சிறப்பான தொண்டாக வந்து கடவுள் எங்களுக்கு ஆசீர்வதிப்பார் என்று நம்புகிறோம். அதே வேளையில் இங்கே வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு நிகழ்வுகளும் என்னையே மறந்த மாதிரி ஒரு நிகழ்வு, மிக அருமையான ஒரு நிகழ்வாக இருக்குது. அதாவது 3D எஃபெக்ட்னு சொல்லி ஒன்று இப்போதே பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. நான் இது வரைக்கும் அவ்வளோ ஒரு எஃபெக்ட் பார்த்ததில்ல. அவ்வளோ அருமையான நிகழ்வு. அதே நேரத்தில் புத்தகங்கள், விதவிதமான புத்தகங்கள், ஐயனுடைய வரலாறு புத்தகங்கள் ரொம்ப அருமையான ஒரு கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு சிலைகளும் 6 படை வீடும் ரொம்ப அருமையான சிலை வடிவமைப்பாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நமக்கே கண்கொள்ளா ஒரு காட்சியாக இருக்குது. இந்த நிகழ்வு வந்து மாநாடு நிகழ்வு என்று சொல்ல முடியாது. அதை காட்டிலும் வேற ஒரு சிறப்பான பெயர் நம்ம சொல்ல முடியலை. அவ்வளோ பெரிய அருமையான ஒரு நிகழ்வு. மேலும் இந்த நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்த Tamilnadu அரசுக்கு மிக்க நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த மாநாட்டை திராவிட இயக்கம் நடத்துகிறது. அதுவும் எந்த ஒரு குறையும் இன்றி அவ்வளவு நேர்த்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வாழ்க முருக பக்தர்கள், வாழ்க அரசாங்கம், வாழ்க தெய்வீகம், வாழ்க திராவிடம். நன்றி.